மீன ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூ போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டுமே காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க குரு பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்ப கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புன்னு தெரிஞ்சால் அது விட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உங்களுக்காக ஒருத்தர் பஞ்சாயத்து கூட்டிகிட்டு போனாங்கன்னா கூட அவங்க பக்கம் என்ன தப்பு இருக்குது என்ன நியாயம் இருக்குன்னு பார்த்து நீங்கள் நியாயம் இருக்க பக்கந்தான் பேசுவீங்க நியாயத்திற்கு மட்டுமே துணை போவீங்க என்னைக்குமே உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையோ பண்ண மாட்டீங்க இதனால் இந்த ராசி நிறைய கஷ்டம் துன்பமும் அதிகமாக வந்திருக்கும் தங்களுக்கு கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால் பார்க்கறவங்க எல்லாரும் ராசி இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்டகாலம் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடுமாறு எந்திரிச்சு நிற்பீங்க உங்களை குறை சொல்கிறதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க உங்கள் சொந்தக்காரங்க நண்பருங்க ஒரு தேவை இருக்குன்னு மட்டும்தான் மீன ராசிக்காரங்க கிட்ட வருவாங்க அது தேவை முடிஞ்ச உங்களை தூக்கி எரிஞ்சிட்டு போயிடுவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்கள் கிட்ட உதவி கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாம் மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடிய இந்த எப்படியாச்சும் முன்னேறணும் அப்படிங்கிறத கஷ்டப்பட்டு உழைக்க கூடியவங்க தான் நீங்க வரக்கூடிய நாட்களில் இருந்து உங்களுடைய தலைவிடி அப்படிங்கிறது முழுமையா மாறப்போகுது அதனால இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் அடுத்து மே வரும்போது இப்போ இருக்கிற இந்த மே மாதம் இறுதி ஐந்து கிரகணங்களும் சேர்க்கை ஒன்றாக இருக்குது இத்தனை வருட கிரகணங்கள் பலனும் அனைத்தும் மீன ராசிக்கு இப்போ கிடைக்கிறது வரக்கூடிய ஆறு ஏழு மாதங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மீன ராசிக்கு நல்ல ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு கட்டமாக பார்க்குறாங்க முதலாவது பார்த்தீங்கன்னா வந்து குரு பெயர்ச்சி குரு பகவான் பார்த்தீங்கன்னா ரிசபராசியிலிருந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு வந்திருக்காங்க இதன் மூலமாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் மீன ராசிக்கு போக போகிறீங்க ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல ஆறாம் இடத்துல வந்து வக்கிர நிபத்தி ஆகுது நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது படிப்படியாக மீன ராசிக்கு மே மாதத்திற்கு உயரப்போகுது மீன ராசிக்காரங்க கடந்த காலகட்டத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நினச்சிட்டு ஆனா ஆனால் அவங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் புதுசாக ஒரு கஷ்டம் பிரச்சனை தானாக உங்களை தேடி வந்திருக்கும் மீன ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளை இழந்தாங்க கடைசியில் நான் மட்டும்தான் எல்லாத்தையும் இழந்துட்டு நின்றுருக்கேன் அப்படின்னு எனக்கு உயிர் வாழவே பிடிக்கல அப்படின்னு சொல்லி இருக்காங்க இதுக்கு மேலே என்ன வளம் முடிச்சில் சாமி தயவு செஞ்சு என்ன வந்து கூட்டிட்டு போயிடு அப்படின்னு இவ்வளவு கஷ்டப்பட்ட அப்புறம் எனக்கு வாழ்க்கை வாழுங்கிற எண்ணம் சுத்தமாக போயிடுச்சு உங்க மனசுல கவலையும் துன்பம் அதிகமாகவே இருக்கு நீங்கள் செய்யக்கூடாது ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு அவமானப்படுத்துவதற்கு உங்கள் கூட இருக்கிற நபர்கள் வந்து நிறைய பேர் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க இது எல்லாம் தெரிஞ்சும் கூட நீங்கள் என்னமும் பண்ணுங்க எனக்கு என்னப்பா வந்துச்சு அப்படின்னு தான் இப்போ வேலையை உங்கள் வேலையை நீங்கள் சரியாக பார்த்துட்டு இருப்பீங்க நீங்கள் என்னைக்குமே மற்றவங்களை நம்பி இருக்க மாட்டீங்க எல்லாரும் யார் உங்களை நம்பி வர்றவங்களை ஒரு நாளும் நீங்கள் கைவிடவும் மாட்டீங்க இந்த மீன ராசிக்காரங்க எப்பயுமே அடுத்தவங்களை நம்பி இருக்கணும்னு நினைக்க மாட்டீங்க எல்லாத்தையும் நீங்களே உங்களுக்காக செய்துக்குவீங்க ஆனால் எல்லாத்துக்குமே கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மனப்பான்மை இருக்கிறவங்க இந்த மற்ற ராசிக்காரங்க மாதிரி கொடுத்ததை சொல்லி காட்ட மாட்டீங்க உங்களுக்கு என்ன கிடைக்கிறதோ வருகிறதோ வருகிற நாட்களில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடந்த காலத்தில் நீங்கள் ஏதோ ஒரு கிடைக்க வேலைக்கு போய்ட்டு இருந்திருப்பீங்க பத்தாயிரம் பதினைந்தாயிரம் சம்பளம் குடும்ப கஷ்டத்திற்காக அந்த வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இருப்பீங்க ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச ஜாப் வேறு இருக்குது இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல ஒரு வேலை எப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கப் போகுது அது நீங்கள் ஒரு அரசாங்க வேலை ட்ரை பண்றாலும் சரி ஒரு ஐடி ஜாப் எனி தனியார் வேலை எந்த வேலையாக இருந்தாலும் உங்களுக்கு வேலை நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும் கோர்ட் கேஸுன்னு ரொம்ப நாளாக வந்து அலைஞ்சிட்டு இருக்கீங்க நட்பு நபர்கள் விரைவில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும் சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக முடியும் சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்குது இதனால் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழில் லாபம் சற்று அதிகமாக கிடைக்கும் அரசியல்வாதியை பொறுத்த வரைக்கும் புதிய பொருத்திய புதிய பதவிகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும் ராகு கேதுவால் உங்களுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது நாளுக்கு நாள் உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையில் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்துருப்பாங்க இனி அவருடைய சொந்தக்கு தயவுல முழுமா இருக்கிறாங்க கடந்த கால கட்டத்தில் இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது முன்னாடி இந்த கடந்த கால ஒரு இரு ஆண்டு வருடங்களா பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்பெனி ஒரு இரவு பகலாக முழுசாக வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க உங்கள் சொந்த கம்பெனி மாதிரி அதை நினச்சிருப்பீங்க ஆனால் உங்களுக்கு சரியான அங்கீகாரம் அப்படிங்கிறது அங்கே கிடைச்சிருக்காது இனி வரக்கூடிய நாட்களில் இருக்கக்கூடிய குரு பயிற்சி அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு மேலே இருக்கக்கூடிய அதிகாரி ஆதரவு முற்கொண்டு உங்களுக்கு கிடைக்கப் போகுது இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்தஸ்து நீங்கள் எதிர்பார்த்த உயர்வு போக போகிறீங்க தொழிலில் இருந்த தடைகள் விளக்கம் மட்டுமில்லாமல் சிலர் வந்து புதிய தொழில் தொடங்குவீங்க உற்பத்தியில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க வரக்கூடிய நாட்கள் விற்பனை அதிகமாக ஏற்பட்டுமதி இறக்குமதி போகுது நல்ல லாபம் கிடைக்கும் நீங்கள் செய்யக்கூடிய சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வறட்சி அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக ஏற்பட போகுது கடந்த காலகட்டத்தில் இந்த திருமண நிலை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மீனராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய கஷ்டத்தை சிக்கலையும் கொண்டு வந்திருக்கு விட்டிருக்கு ஏன்னா குறிப்பாக பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருக்கும் ஆனால் இந்த ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் ஏன்னா வயது பார்த்தீங்கன்னா நான் முப்பது முப்பத்தி ரெண்டு வயதுக்கு மேலே வரைக்கும் நிறைய பேருக்கு மீன ராசிக்காரங்க ஆண்கள் பார்த்தீங்கன்னா திருமணம் நிறைய அடைஞ்சிருக்காம இருக்கீங்க இன்னைக்கு வரைக்குமே கஷ்டப்பட்டு இருக்கீங்க இனி இந்த குறி பயிற்சி மூலம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறதுக்குள்ள உங்களுக்கு திருமண வாழ்க்கைக்கு அடியெடுத்து எடுத்து வைக்க போறீங்க வாழ்க்கையில் துணை இழந்த மீனராசிக்காரங்க எல்லாரும் ஆசைப்பு பெண்கள் அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க அப்போ இரண்டாவது திருமணம் அப்படிங்கும்போது சொந்த பத்தம் பேசுவாங்களே இல்லை ஊருக்காரங்க தப்பாக நினச்சிக்குவாங்க அப்படின்னு அடுத்தவங்களுக்காக பயந்துட்டு நிறைய பேர் நபர் இரண்டாவது திருமணம் பார்த்தீங்கன்னா யோசிக்காமல் இருப்பீங்க ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையில் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டா எதையும் செஞ்சிட முடியாது சர்வ பண்ண ரொம்ப கஷ்டம் நீங்க எதிர்பார்த்த மாதிரி விரைவில் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மறு வாழ்க்கை அப்படிங்கிற நிச்சயமா உங்களுக்கு அமையும் குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கிய மீன ராசிக்காரங்க பாத்தீங்கன்னா எங்கும் மேரேஜ் ஆகி நாலு வருஷம் ஆச்சு அஞ்சு வருஷம் ஆச்சுன்னு சொல்லுவீங்க எங்கள் பிள்ளை பெரும் பாக்கியமே கிடைக்கலையே நாங்கள் போகாத ஹாஸ்பிட்டலில் போகாத கோயில் இல்லை அப்படின்னு நீங்கள் நிறைய வழிபாடு செஞ்சு வந்திருப்பீங்க எங்களுக்கு எப்போத்தான் பிள்ளை பெரும் பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு நிறைய மீன ராசிக்காரங்க கேட்டுட்டு இருக்கீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிகிறதுக்குள்ள உங்களுக்கு குரு பயிற்சி மூலம் உடன்தான் இந்த பிரச்சனை அனைத்தும் முழுவதுமாக நிவர்த்தி ஆகி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிகிறதுக்குள்ளே விரைவில் உங்கள் பிள்ளை பெறும் பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும் கடந்த காலத்தில் இது அதிகமாக தோல்வி சந்திச்சிருப்பீங்க ராசி அப்படிங்கிறது இது முழுக்க முழுக்க மீன ராசிக்காரங்க தாங்க ஏன்னா லவ் பண்ணி இருப்பாங்க திடீர்னு ஒரு சின்ன சண்டையினால் சச்சரவு மனக்கசப்பு உடனே அந்த ப உறவு பிரிஞ்சுருக்கும் இல்லை இப்போ இந்த மாதிரி நிறைய பிரச்சனை எல்லாம் சந்திரிச்சிருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் காதல் வெளிப்படும்போது அந்த காதல் கண்டிப்பாக கை கூடும் வீட்டில் போய் சொல்லும்போது பேரெண்ட்ஸ் உங்களுக்கு முன்னாடி நின்று திரும்ப செய்து வைப்பாங்க அந்த பிரையாரிட்டி கொடுப்பாங்க உங்களுக்கு பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லோரும் மீண்டும் ஒருமுறை சந்திக்கும் வாய்ப்பு கிடைக்கும் பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் போது சந்தித்து கண்டிப்பா இருவரும் ஒன்றா இணையத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு பெண்கள் பொறுத்தவரைக்கும் வாழ்க்கையில சங்கடங்கள் நீங்கும் குடும்பத்தில் உங்களுக்கு ஆலோசனை நல்ல ஒரு மதிப்பு மரியாதை நிச்சயமாக கிடைக்கும் கடினமான காரியத்தை வரக்கூடிய நாட்களில் சுலபமா செஞ்சு முடிப்பீங்க உங்களுக்கு எளிமையான பேச்சு அப்படிங்கிறது திறமையால் நீங்க அனைவரும் கவர்ந்து கவர் இழுப்பீங்க சமூகத்தில் உங்களுக்கு பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு படிப்பதற்காக வேலை விஷயங்கள் தொழில் விஷயங்களாக வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் கூட கிடைக்கும் எல்லாமே போகுது உங்க குடும்பத்தில் கடந்த காலகட்டத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் நடந்திருக்காது இதை நினைச்சு வீட்டில் இருக்கக்கூடிய அவங்க எல்லாருமே ரொம்ப வருத்தப்பட்டு இருப்பீங்க இனி வரக்கூடிய காலகட்டத்தில் இனி உங்க குடும்பத்தில் திருமணம் சீமந்தம் புதிய வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க பிரவேசம் போன்ற நிகழ்ச்சி எல்லாமே தொடர்ந்து நடக்க போகுது சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலாமா முயற்சி பண்ணுவீங்க அந்த முயற்சி எதிர்பாராத உதவிகள் எல்லாம் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும் இந்த மீன ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் நீங்க ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பான மடங்கு கிடைக்கும் போகுது வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் உங்களுக்கு முழுவதுமாக மாறப்போகுது எல்லாம் உங்களுக்கு நீங்கள் கூலி வேலை செய்திருந்தாலும் அல்லது நூறு பேர் வச்சு வேலை வாங்கினாலும் பேச்சில் மட்டும் கொஞ்சம் நிதானம் அப்படிங்கிறது கடைபிடித்து இருக்க வேண்டும் ரொம்ப நல்லது இனி வரக்கூடிய நாட்கள் மீன ராசிக்காரங்களுக்கு வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பாராத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய அசுர வளர்ச்சியாக இருக்க இனி மீனக ராசிக்காரங்க உங்களுடைய சொந்தக்காரங்க நண்பர்களும் பார்த்தீங்கன்னா உங்க மீது வந்து போற ராமை கொள்ள போகிறாங்க ஏன்னா நம்ம கூடவே இருந்தவங்க திடீர்னு கார் வாங்கிட்டாங்க பைக் வாங்கிட்டாங்க வீடு கட்டிட்டாங்க கல்யாணம் பண்ணிட்டாங்க ஃபினிஷிங் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு உங்களுக்கு மீது வந்து அதிகமான வன்மம் செலுத்தி இருக்கு போகிறாங்க ஏன்னா அந்த அளவுக்கு அற்புதமான மாற்றங்கள் எல்லாமே நீ உங்கள் ராசிக்கு வரப்போகுது ஆறு ஏழு மாதத்தில் மீன ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா நான் வாழ்க்கையில் இது அனைத்தும் நிகழப்போகுது எல்லாம் உங்களுடைய உடல் ரீதியான பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மீன ராசிக்காரங்க உடல் ரீதியான எல்லா பிரச்சனையும் சிக்கலையும் மன உளைச்சலையும் சந்திச்சிருக்கீங்க ஏன்னா நோயின்னா தெரியாது ஆனால் ஹாஸ்பிட்டல் போவீங்க ஐயாயிரம் பத்தாயிரம் செலவாக இருப்பீங்க அடிக்கடி குழந்தைக்கு உடம்பு சரி இல்லாமல் அப்பா அம்மா உடம்பு சரி இல்லாமல் இருப்பீங்க மனைவிக்கு உடம்பு சரி இல்லாமல் இந்த மாதிரி உடல் சார்ந்த பிரச்சனையால் பெரும்பாலும் துன்பங்கள் சந்திச்சிருக்கக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து மீன ராசி தாங்க அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராசி தன் இரண்டு இரண்டு ராசிகளும் சேர்ந்து அதிகமாக தொந்தரவு சந்திச்சிருப்பீங்க இந்த குரு பயிற்சி மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சார்ந்த பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அது அனைத்தும் விதமான பிரச்சனைகளும் உங்களுக்கு முழுவதுமா முடிய போகுது அதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த கடன் பிரச்சனை கடனில் பாத்தீங்கன்னா அதிகமாக சிக்கி இருப்பீங்க எல்லா பிரச்சனையும் இப்போ தீரப்போகுது இந்த மீன ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா கேட்டுருப்பீங்க குறைந்தபட்சம் ஒரு லட்சம் ரூபாய் அப்படிங்கிறது கடன் சொல்லுவாங்க ஏன்னா கடந்த ஒரு ரெண்டு மூணு வருஷமாக உங்களுக்கு நிறைய பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது இல்லாத நிலையில் இந்த ராசி மீன ராசிக்காரங்க இனி எப்படியும் இந்த கடனை மட்டும் கட்டி முடித்தா போதும்டா சாமி அப்படின்னு பெரிய ஆடம்பர வாழ்க்கை தேவையில்லை என வட்டி கட்டி மூடியில் நான் கடனை மட்டும் கட்டி முடிச்சுட்டா போதும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க ஆனால் இந்த குடும்பத்தை நாட்களில் இந்த எல்லா கடன் பிரச்சனையும் நீங்கி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி முடிகிறதுக்குள்ள ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையும் கற்ற அளவுக்கு ஒரு நல்ல பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் உங்கள் வீடு தேடி வரும் புதிதான ஒரு நபர் ஒரு வரப்போறாரு அந்த மர்ம நபர் உங்களுக்கு நண்பராக இருக்கலாம் இல்ல சொந்தக்காரராக இருக்கலாம் தெரியாத நபராக கூட இருக்கலாம் இவர்கள் மூலமாக வந்து தவறான தீய பல காலம் ஏற்படும் உங்களுக்கு வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் சின்ன பின்னமாக அளவு தவறான நபர்கள் சேர்க்கை முடிஞ்ச வரைக்கும் கண்டிப்பாக இருக்கணும் அவங்களோட சேராதிங்க உங்களுக்கான எல்லாம் நல்லதாகவே நடக்கும் இந்த மீன ராசிக்காரங்க இந்த மர்ம நபர் கூட எதுக்கும் பார்த்து இருக்கணும் யார் அப்படின்னு தெரியாது ஆனால் வந்து நீங்கள் அவங்கக்கிட்ட எப்பயுமே கேர்ஃபுல்லாக நடந்துக்கணும் அது உங்களுக்கு நல்லது இந்த ராசிக்காரங்க எப்பயுமே எல்லாத்தையும் யோசிச்சு தான் முடிவெடுப்பீங்க உங்கள் ராசிக்காரங்க எப்பயுமே நீங்கள் தான் நீங்களாக சொந்த சுய எடுப்பீங்க அப்படிங்கும்போது நீங்களா பார்த்து எடுக்கிறது தான் எல்லாம் நல்ல முடிவா எடுங்க எல்லாம் நல்லதா நடக்கும் இந்த மீனராசிக்கு இனி வரக்கூடிய காலம் எல்லா நன்மை தான் நடக்க போகுது